வணக்கம், நான் Suba Veerapandian. எப்போதும் அறிவுரைகளை உள்வாங்கி அவை சிறந்தனவாக இருந்தால் அதை தம் வாழ்க்கையிலே கடைப்பிடிக்கிறவர்களே சிறந்தவர்களாக ஆகிறார். அப்படி ஒரு மாணவன் இருந்தான். அவன் மீது ஒரு குருவுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் பாராட்டும் இருந்தன. அதை கண்டு மற்ற மாணவர்கள் பொறாமைப்பட்டார்கள். எல்லோருக்கும் அவன் அறிவை புலப்படுத்த வேண்டும் என்று அவர் கருதினார். அனைத்து மாணவர்களையும் அமர வைத்து ஒரு போட்டி வைத்தார். மூன்று பொம்மைகளை அவர்களின் முன்னால் வைத்தார். மூன்று பொம்மைகளும் ஒரே வண்ணத்தில், ஒரே வடிவத்தில், ஒரே உருவத்தில் இருந்தன. இவற்றுள் எது சிறந்தது என்று கேட்டார். சுற்றி சுற்றி பார்த்துவிட்டு மூன்று பொம்மைகளும் ஒரே மாதிரியாகத்தானே இருக்கின்றன, இவற்றுள் எதனை சிறந்தது என்று சொல்வதென்று மற்ற மாணவர்கள் யாருக்கும் விடை தெரியவில்லை. இவன் வந்தான். ஒரு கம்பியை ஒரு பொம்மையின் காது வழியாக உள்ளே விட்டான். அது இன்னொரு காது வழியாக வெளியே வந்தது. இரண்டாவது பொம்மையினுடைய காது வழியாகவும் கம்பியை விட்டான். அது வாய் வழியாக வந்தது. மூன்றாவது பொம்மையின் காதுகளிலே விடுகிற போது அது வயிற்றுக்குள் போனது. இதுதான் சிறந்த பொம்மை என்றான். எப்படி என்று கேட்டார். முதல் பொம்மை இந்த காதிலே வாங்குகிற அறிவுரையை அந்த காதிலே விட்டுவிடும். இரண்டாவது பொம்மையின் அந்த அறிவுரைகளை வாங்கி பிறருக்கு சொல்லும், தான் வைத்துக் கொள்ளாது. மூன்றாவது பொம்மைதான் உள்வாங்கும், உள்ளேயே வைத்துக் கொள்ளும். இதுவே சிறந்ததென்றான்.